முருகப்பெருமான குருவா நம்ம இங்க முதல்ல வரவேற்கிறோம். Uruvai Aruvai உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவா நமக்கு இப்ப முருகப்பெருமான் வந்திருக்காரு. சரவணபவா, சரவணா முடியலடா சரவணா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் நமக்கு முன்னாடி வந்து எந்த உருவத்துல வந்து நிப்பாருன்னு தெரியாது. ஆனா நிப்பாரு. நம்மனா உங்களுக்கு அவரே தான், முருகன் தான். orudaram sarvanbhava என்று சொல்பவர் உள்ளத்தினில், orudaram sarvanbhava என்று சொல்பவர் உள்ளத்தினில் நினைத்த எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உண்மை அறிவான பொருளே பரிவாகவே பரிவாகவே அனந்தம் தரம் சரவணபவா சரவணபவா என்று நான் சொல்லியும் பாங்குமிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாது இருப்பது ஏனோ, அடியனேன் எண்ணியது பலியாது இருப்பது ஏனோ. குருபரா முருகையா கந்த கடம்பா சொல் குமரா குகா சண்முகா கோலாகல வெற்றிவேல எனக்கு அருள் கொடுத்து ஆள்வை முத்தையனே. குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் சொல் குமரா குகா சண்முகா கோலாகல வெற்றி வேலா எனக்கு அருள் கொடுத்து ஆள்வை முத்தையனே முத்தையனே. மறுமலர் குழலழக தேவ குஞ்சரி வள்ளி மணவனே வள்ளி மணவனே என் துணைவனே என் துணைவனே.
வண்ணமயில் வாகனா வண்ணமயில் வாகனா வண்ணமயில் வாகனா பொன்னேரகபதியில் வளர் சாமிநாத குருவே பொன்னேரகபதியில் வளர் சாமிநாத குருவே.